நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்களுக்கு முக்தி அளியுங்கள். எங்களுக்கு எவரேனும் கருணை காட்டுங்கள். தயை புரிய வேண்டுகிறோம். முக்தி வேண்டும், விடுதலை வேண்டும், சுதந்திரம் வேண்டும்.
நீங்கள் இந்த நிலைமைக்கு உள்ளாக காரணம் என்ன? உங்கள் வேதனையின் அளவை என்னால் நன்கு உணர இயல்கிறது. இந்த அவநிலைக்கு நீங்கள் ஆளான காரணத்தை விளக்கிக் கூறுங்கள்.
எங்களுக்கு முக்தி அளியுங்கள். எங்களுக்கு விடுதலை அளியுங்கள். முக்தி வேண்டும்.
இந்த நரக வேதனையினின்று நீங்கள் விடுதலை பெற மார்க்கம் என்ன?
பார்வதி! மீண்டும் என் ஆணையை உதாசீனம் செய்திருக்கிறாய் பார்வதி. நீ இவ்விடத்திற்கு வர நான் தடையொன்று விதித்த பின்னரும் இங்கு நீ வரவேண்டிய அவசியம்தான் என்ன?
இவ்வாறு நீ செய்ய முற்படாமல் தடுக்கவே அவ்விடம் குறித்து விளக்கிக் கூறினேன்.
நான் எவ்விதமான தன்னல எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டும் இவ்விடம் வரவில்லை சுவாமி. தவிக்கும் அந்த ஆன்மாக்களின் வேதனையை சகிக்க இயலவில்லை. இந்த அடியவளின் வேண்டுகோள் இதுவே. அதிருப்தி கொண்ட அந்த ஆன்மாக்கள் முக்தியடைய விரைவில் ஏதேனும் உபாயம் செய்யுங்கள். தவறுதலாக எந்த பணிகளின் மீதெல்லாம் கணவரின் கவனமானது பதியாமல் சிதற நேர்ந்தாலும் அத்தகு பணிகளின் மீது கணவரின் கவனத்தை மையப்படுத்துவதே ஒரு நல்ல மனைவியின் கடமை. அவ்விதம் ஒரு மனைவியின் கடமையை நான் பூர்த்தி செய்ததை உதாசீனமாக கருதுவீர்களா?
நிச்சயம் இல்லை. தன் மனைவியை பாதுகாக்க வேண்டிய கடமை கணவனுக்கும் உண்டு. அவ்விடமானது உனக்கு பாதுகாப்பற்றது பார்வதி. நானும் அவர்கள் முக்திக்காகவே பல காலமாக பிரயத்தனிக்கிறேன். இவர்கள் அவல நிலைக்கு காரணம் உனக்கு பரிச்சயமற்றது. அதை நீ அறிய மாட்டாய். அதனை நீ உணர்வதற்கு தந்திர வித்தையில் பாண்டித்யம் பெறுவது அவசியமானது. அதன் பிறகே இவர்கள் முக்தி அடைவதற்கான மார்க்கத்தை நீ தேட இயலும்.
ஆகட்டும் சுவாமி, அதுவே தேவையெனில் தந்திர வித்தைக்கான ஞானத்தை உடன் எனக்கு போதியுங்கள்.
அவ்வாறே நிகழும். எனினும் உகந்த சந்தர்ப்பம் உதிக்கட்டும்.
எனில் அது மட்டும் இந்த ஆன்மாக்கள் இவ்வாறே தவிப்பில் ஆழ்ந்திருக்க வேண்டுமா?
இந்த அவல நிலை இவர்களை பலகாலமாகவே பீடித்துள்ளது. இன்னும் சிறிது காலம் அதனை சகிப்பதால் ஊறு ஏதும் விளைந்து விடாது.
ஒருவர் வேதனையைக் கண்டும் அதற்கு தீர்வு காணாதிருப்பது நிந்தனைக்குரியதாயிற்றே. இருப்பினும் ஒருவரது அவநிலையைக் கண்டு அதன் தாக்கத்தை உணர்ந்த பின்னரும் அதனை உதாசீனம் செய்வதானது அபராதமாகாதா சுவாமி? அந்த ஆன்மாக்களுக்கு உடன் உதவ முன்வராது தாம் கல் நெஞ்சம் கொண்டிருப்பது ஏன்?
நீ எனது மனைவியாவாய் பார்வதி. என்னிடம் வினா எழுப்ப உரிமை பெற்றவள். எனினும் உரிய தகுதியின்றி அந்த ஆன்மாக்களின் ரகசியத்தை நீ அறிந்தால் நீ என்றும் முக்தி பெற இயலாது. அதனினும் விபரீதமாக அவர்களுக்கு முக்தி அளிக்கும் முயற்சியில் நீயும் காலச்சக்கரத்தில் சிக்குற வாய்ப்புள்ளது.
நீ மீண்டும் ஜன்மிக்க நேரிடலாம் பார்வதி. இது மட்டும் பெற்ற அனுபவங்களை மீண்டும் அரவணைக்க நேரிடும்.
நான் ஐயம் எழாதவாறு எவர் உருவத்தையும் தரித்து அவர்கள் குறித்த விவரங்களை முழுமையாக கண்டறியும் திறன் படைத்தவள். ஜென்ம ஜென்மங்களாக அவர்களோடு தொடர்புடைய அனைத்தையும் உணரக்கூடியவள். பார்வதியின் உருவத்தில் நிலைமையை கையாள்வது எனக்கு பிள்ளை விளையாட்டு.
இப்பணியில் நீ ஈடுபடுவதற்கு முன்னர் மீண்டும் ஓர் முறை ஆலோசிப்பது நல்லது. ஈசனுக்கு மனைவியான அந்தஸ்தை பெற்ற பின் தாம் மகாதேவரின் கோபத்திற்கு ஆளாகவும் நேரிடலாம்.
இந்த சிருஷ்டியின் தேவகணங்கள் அனைவரும் திரண்டு எனது உண்மை ஸ்வரூபத்தை கண்டறிய பிரயத்தனித்தாலும் அவர்கள் கண்களுக்கும் இந்த லேகா மற்றும் பார்வதியின் வேறுபாடுகளை கண்டறிவது அசாத்தியம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, சும்ப நிசும்பர்கள் அன்னை பார்வதியின் அந்தஸ்தை பறிக்க யக்ஷினி லேகாவை நியமித்துள்ளார்கள். லேகாவின் ஆற்றல்கள் நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. எவரது உருவத்தையும் துல்லியமாக தரிக்கும் வரம் பெற்றவள் அவள். அவ்விதம் அவள் உருவத்தை மாற்றினால் அவளது சுய உருவத்தை கண்டறிவது எவருக்கும் சாத்தியமல்லவே.
ஆம் பிரபு, நாம் அன்னை பார்வதியும் மகாதேவரும் இணைவதற்காக கற்பகோடி ஆண்டுகளாக காத்திருக்கிறோம். இச்சமயம் அத்தகு சந்தர்ப்பம் அமைந்த நிலையில் யக்ஷனின் லேக்கா அதற்கு தடையாகலாகாது பிரபு.
தேவேந்திரனே, மகாதேவர் முற்றும் உணர்ந்தவர். அவரது பார்வையினின்று எதுவும் தப்புவதில்லை. சதியை அரங்கேற்றுபவர்கள் சும்ப நிசும்பராயினும் சரி, லேகாவாயினும் சரி, தாம் கவலையில் ஆழ வேண்டாம்.
இருப்பினும் பிரபு, எமக்கு மற்றொரு கவலையும் உண்டு. அன்னை பார்வதியானவள் தந்திர வித்தையில் கவனத்தை பதித்துள்ளார்கள். இல்லற வாழ்வை மறந்தார்களே.
அது மட்டுமின்றி அவர் மனம் சரீரமற்ற ஆன்மாக்களின் ரகசியத்தை அறிய ஆர்வம் கொண்டுள்ளது பிரபு.
அத்துடன் தந்திர ஞானத்தை பெறுவதால் ஏற்படும் விபரீதங்கள் குறித்தும் அன்னை அறிய மாட்டார்கள். ஒருமுறை அச்சிக்கலில் பிரவேசித்தால் அதிலிருந்து மீள்வது சாத்தியமற்றதாயிற்றே.
நான் தமது சஞ்சலங்களை ஐயமின்றி உணர இயல்கிறது. இருப்பினும் அந்த ஆன்மாக்கள் குறித்த ரகசியத்தை தேவி பார்வதி அறியாத மட்டும் சிவனும் சக்தியும் பரஸ்பர பூர்த்தியடைவது இயலாது. அவர்கள் இருவரின் இணைப்பும் முழுமை பெறவும் இயலாது. இனி வரவுள்ள காலங்களில் சிருஷ்டியின் நன்மைக்காக ஆதிசக்தியின் வாயிலாக அநேக சங்கடங்களுக்கு தீர்வுகள் ஏற்பட அவர்கள் தந்திர ஞானத்தை பெறத்தான் வேண்டும். ஆதிசக்தி அத்தாந்திரிக வித்தையை கொண்டே தரணியை காத்தருள்வார்கள். ஆகையினால் தேவி பார்வதியின் உள்ளமானது அந்த ஆன்மாக்களின் ரகசியம் குறித்து அறிய ஆர்வம் கொண்டிருந்தார். அப்பிரயத்தனத்தில் உசிதமற்றது ஏதுமல்ல.
எனினும் உரிய தகுதியின்றி அந்த ஆன்மாக்களின் ரகசியத்தை நீ அறிந்தால் நீ என்றும் முக்தி பெற இயலாது. அதனினும் விபரீதமாக அவர்களுக்கு முக்தி அளிக்கும் முயற்சியில் நீயும் காலச்சக்கரத்தில் சிக்குற வாய்ப்புள்ளது. நீ மீண்டும் ஜன்மிக்க நேரிடலாம் பார்வதி. இது மட்டும் பெற்ற அனுபவங்களை மீண்டும் அரவணைக்க நேரிடும்.
மகாதேவர் உதிர்த்த வார்த்தைகளின் பொருள் என்ன?
தாயே,
ஒரு மனைவியாக என் கடமையை நின்று நான் வழுவி விடவில்லையே நந்தி. ஐயமின்றி எனது செய்கை அவருக்கு பெரும் வேதனையை அளித்துள்ளது. ஏன் எனது ஆவலை என்னால் என் கட்டுக்குள் அடக்க இயலவில்லை?
அன்னையே, உச்சிதத்தையும் உச்சிதமற்றதையும் எடுத்துரைக்கும் தமக்கு எடுத்துரைக்கும் தகுதி இல்லாதவன் நான். எனினும் ஒன்றை உறுதியாக நான் கூற இயலும். அதிருப்தியில் ஆழ்ந்திருக்கும் முக்தி பெறாத அந்த ஆன்மாக்கள் குறித்து பல காலங்களாக மகாதேவரும் சஞ்சலத்தில் ஆழ்ந்துள்ளார்.
சகிக்க இயலாத அவர்கள் வேதனையினால் அவரும் அமைதியின்றி தவிக்கிறார் தாயே. அந்த ஆன்மாக்கள் குறித்த ரகசியம் மகாதேவர் வாழ்வில் ஒரு முக்கிய அங்கம். அதனை எவரோடும் அவர் பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை. அந்த காரணத்தால் தான் எவரும் அந்த இடத்தில் பிரவேசிக்க தடை விதித்திருக்கிறார் தாயே. அதையும் மீறி தாம் அந்த ரகசியத்தை அறியும் பிடிவாதத்தை கைவிட மறுத்தால் மகாதேவரின் வேதனை அதிகரிக்கவே செய்யும் அன்னையே.
நீ கூறுவது சத்தியமே நந்தி. நான் செய்திருக்கும் பிழையை ஐயமின்றி உணர்ந்தேன். அதற்காக இக்கணமே மகாதேவரிடம் மன்னிப்பும் கோர விரும்புகிறேன். அத்துடன் மீண்டும் இது போன்றதொரு தவறு என்னால் ஏற்பட நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
நான் அத்தகு கடுமை கொண்ட வார்த்தைகளை பார்வதியிடம் உதித்திருக்கலாகாது. அவள் தன் குடும்பத்தினரை பிரிந்து, தன் வசதிகளை துறந்து, செல்வங்களை மறந்து கைலாயத்தில் வாசம் செய்து என்னோடு தன் வாழ்வை பகிர்ந்து கொள்ள முன்வந்தவள். இங்கு பார்வதியின் உள்ளத்தை உணரக்கூடியவர் என்னையின்றி வேறு யார்? நிகழ்ந்தது பார்வதியின் சுபாவத்தின் விளைவு. என்ற விரைவில் பார்வதிக்கு தாந்திரிக ஞானத்தை அளிக்க வேண்டும். அதன் உதவியால் அந்த ஆன்மாக்களின் ரகசியம் குறித்து அவள் அறிவது எளிமையாகும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் சுவாமி. தமது வார்த்தைகளில் உறைந்த உண்மையை உணர்ந்தேன். நான் தமது விருப்பத்திற்கு மாறாக பிடிவாதம் கொண்டது தவறே. இதற்கு முன்னரும் தமது விருப்பத்திற்கு மாறாக நான் ஈடுபட்ட செயல்கள் எனக்கு துர்விளைவுகளையே அளித்துள்ளது. ஆகையால் நான் அத்தவறை மீண்டும் செய்ய விரும்பவில்லை.
உன் உள்ளத்தில் எழுந்த ஆவல் உகந்ததே. அதன் காரணமாகவே உனக்கு தந்திர வித்தையை போதிக்க நிர்ணயித்தேன்.
தந்திர ஞானமா? இல்லை இல்லை சுவாமி, இனியும் எனக்கு அந்த தந்திர ஞானம் அவசியமில்லை. எமக்கு பரிபூர்ணமாக தம் அளவற்ற அன்பும் அரவணைப்பும் கிட்டுவதே போதுமானது. தம்மை அடைந்ததன் வாயிலாக நான் அனைத்தும் அடைந்தேன் சுவாமி. இனி நான் வேண்டுவது ஏதுமல்ல.
உனது எண்ணங்கள் என் அகத்தை மகிழ்விக்கின்றன. அருகில் வா, உனக்குரிய ஸ்தானத்தை ஏற்பாய்.
இல்லை சுவாமி, இச்சமயம் என் உள்ளம் சஞ்சலத்தில் ஆழ்ந்துள்ளது. என்னை தம்முடன் எங்கேனும் தனிமையில் அழைத்துச் செல்ல வேண்டுகிறேன். மானசரோவருக்கு சென்று வந்தால் என்ன? ஏகாந்தமும் அமைதியும் நிறைந்த இடம்.
ஆகட்டும் பார்வதி, உனது உள்ளம் அமைதி அடைவதற்கு நான் உன்னோடு எங்கும் செல்ல தயார்.
பின் தாமதம் எதற்கு? நாம் உடன் புறப்படலாம்.
எனக்கு செல்லும் இடத்தையும் கூறாமல் தாம் எங்கு சென்றீர்கள்?
அசுரவேந்தே, நாம் தீட்டிய நமது திட்டத்தின்படி இன்று பெரும் வெற்றி அடைந்திருக்கிறோம்.
<laughs> இன்று என் மனதை குளிர்வித்தாய். உனது வெற்றி எனது வெற்றியாகும். இனி நாம் தீட்டிய திட்டமானது முழுமையாக வெற்றியடைவதற்கு நாம் உடனே பார்வதியை கைலாயத்திலிருந்து இவ்விடம் கடத்தி வர வேண்டும்.
அந்த பார்வதி மகாதேவரை தேடிச் செல்கையில் அதை நாம் சாத்தியப்படுத்த இயலும். அதனை நிறைவேற்ற நீ இரத்த பீஜனையும் உடன் அழைத்துச் செல். அதற்கு பின்னர் பார்வதி நம் கட்டுப்பாட்டில் இருப்பாள். அங்கு மகாதேவர் வாழ்க்கை முழுதும் பார்வதி வடிவ லேகாவை தனது ஆதர்ஷ பத்தினியாக ஏற்று இல்லறம் நடத்துவார்.
மாதா, மகாதேவர் எங்கு தேடியும் தென்படவில்லை. எவரிடத்திலும் அவர் குறித்த தகவலும் இல்லை.
எனது செய்கை அவரை மனமுடைய செய்திருக்க வேண்டும். அதன் காரணமாகவே அவர் எம்மிடம் கூறாமல் தனித்து சென்றிருக்க வேண்டும்.
தாயே, மானசரோவர் சென்று திரும்பினீர்களா?
மானசரோவரில் இருந்தா?
ஆம் தாயே, நாங்கள் அனைவருமே தாங்கள் மகாதேவருடன் மானசரோவர் நோக்கி செல்வதை கண்டோமே.
மானசரோவர் சென்றேனா? மகாதேவருடனா?
ஆம், நாங்கள் இவைகளை பறித்து வர சென்றோம். அங்குதான் தாம் மகாதேவரோடு செல்வதை கண்டோம்.
எனினும் மானசரோவரிலிருந்து ஒருவர் இத்தனை துரிதமாக திரும்புவது என்பது எவ்வாறு சாத்தியமாகும்?
நான் அறிந்த மட்டும் இன்று நீங்கள் அனைவருமே சோமபானம் அருந்தியதாகவே உணர்கிறேன். அன்னை இவ்விடத்தை விட்டு அகலவே இல்லை.
இல்லை இல்லை நந்தி, எங்களில் எவரும் இன்று சோமபானத்தை பருகவும் இல்லையே.
இல்லை இல்லை.
தயை கூர்ந்து எங்கள் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நாங்கள் அனைவருமே தாங்கள் மகாதேவரோடு மானசரோவர் நோக்கி செல்வதை கண்டோம்.
ஆம் ஆம், கண்டோம்.
இல்லை, இது சாத்தியமல்ல. மகாதேவர் வேறொரு பெண்ணுடன், அத்துடன் என்னை போன்றே வடிவம் பெற்றவளா? இதன் பின்னணியை கண்டறிந்தே தீர வேண்டும். என் உருவம் தரித்து அவரோடு சென்ற அந்த பெண் யார்? இந்த சதியை அரங்கேற்றுவது யார்?